முளைத்து 3 இலை விடவில்லை அப்படின்னா, அப்போ 3 இலையே விடலை, நீங்க எப்படி ரெட்டை இலைக்கு போட்டியா வருவீங்கிற கேள்வி தானே. எல்லாம் போங்க, திமுக திமுக எதிர் அதிமுக அப்படிதாங்க பொசிஷனிங்கே அப்படிதான்.
ம், ம்.
நீங்க ஊர்களுக்கு வந்தீங்கனாலே நல்ல தெளிவா தெரியும்.
ம். ம், ம்.
என்ன, நான் இப்பதான் எங்களோட கிராமங்களுக்கு எல்லாம் போயிட்டு நேற்று தான் நான் வந்தேன்.
ம், ம்.
அப்படி வந்து விஜய்க்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஜனத்திரள் ஆதரவு எல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல.
ம், ம்.
அந்த 10% 12% ரேஞ்ச் தான். என்ன காரணம்னா, ஊர்கள்ல நிறைய வந்து கட்டுமானங்களே வந்து ஜாதி ரீதியான கட்டுமானங்கள் ஒண்ணு.
ம், ம்.
இன்னொன்னு வந்து திமுக அதிமுகன்னு ஒரு கிளியர் டிவைடு இருக்கு எல்லா ஊர்லயும். அதிமுக சில இடங்கள்ல கூடவும் இருக்கும், திமுக பல இடங்கள்ல கூடவும் இருக்கும். ஆனா கிளியர் டிவைடு இருக்கு. இதுல வந்து விஜய் கட்சி வருகை என்றால் நாளைக்கு வந்து கிராமங்கள்ல இருக்கிற பூத்துல வாக்கு பதிவு அன்னைக்கு யாரு டாமினேட் பண்ணுவா? ஒண்ணு திமுக பண்ணுவோம், இல்லைன்னா அதிமுக பண்ணுவோம்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் இடமே கிடையாது. இன்னும் கொஞ்சம் அவங்க அதுல பூத்து ஏஜென்ட் இருக்கவங்க எல்லாம் ரொம்ப சின்ன பையங்களா இருக்காங்க.
ம், ம்.
அவங்கெல்லாம் போய் வந்து இவங்களோட மோத முடியுமானே எனக்கெல்லாம் ரொம்ப சந்தேகமா இருக்கு.
ம், ம்.
அப்போ தன்னெழுச்சியாக ஓட்டு போடுற ஒரு குரூப் இருக்கும், எல்லா ஊர்கள்லயும் உண்டுங்க.
ம்.
அது எப்போதுமே அந்த 10 to 12% தான் வரும்.
ம், ம். வரும் அதிகபட்சம்.
அப்போ இவரோட எய்மே அவ்வளவுதாங்க தேரும். அதாவது இப்படிதான் இதான் நிலைமைனா எந்த கூட்டணியுமே இல்லை, விஜய் மற்றும் விஜயோட தலைமையில இப்போ டிடிவியோ இல்ல ஓபிஎஸ்ஓ இப்படியான ஒரு குரூப் சேருதுன்னா இவங்களுக்கான வாய்ப்பு என்பது ஆவரேஜா 234 தொகுதியில ஒரு 80% தொகுதிகளில் வாய்ப்பு என்பது டெபாசிட் இழப்பதுதான்.
ம், ம்.